வந்து மதுரை மாநகராட்சி 100வது வார்டில் இருக்கோம். இந்த வார்டு நாங்கள் குடி வந்து 12 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் இந்த தொகுதியில் இந்த வார்டில் எந்த ஒரு நல்ல எதுவுமே நடல. ரோடுகள்லாம் சின்ன பிள்ளை வலிக்கு விழுந்தா கூட விழுந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஆனால் அது வந்து மாநகராட்சியும் கண்டுக்கிறல, எம்எல்ஏ இருக்கவரும் கண்டுக்கிறல, எம்பியா இருக்கவரும் கண்டுக்கிறல. இது வரைக்கும் முதல்ல திமுக இருந்த ஒரு டாக்டர் சரவணன் இருந்தார். அவர்கிட்ட இந்த கோரிக்கை வச்சான். அவர் சரி செஞ்சு சொல்லிட்டு அல்வா கொடுத்து போயிட்டு அள்ளி 12 வருஷம் இது வரைக்கும் மாநகராட்சி வந்து குப்பால வரதில்லை. கேட்டால் அந்த மெயின் ரோட்டை வந்து அப்படியே போயிடுறாங்க. கேட்டாங்க அவங்க அனுப்புறன்றாங்க. எந்த வண்டியும் இங்க வர்றது கிடையாது. இதனால வந்து இதை வந்து சரியான முடிவு, இதை வந்து சரியான முறையில் நீங்கள் எடுக்கல வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து இந்த வரக்கூடிய எலெக்ஷன்ல கண்டிப்பா ஒன்று புறக்கணிப்போம். இல்லைன்னா சரி ஏதாவது ஒரு சுயேட்சைக்கு ஓட்டு போட்டு போடுவாங்க. ஏன்னா அந்த அரசியல் வந்து அரசியல்வாதி யாரா இருந்தாலும் சரி இதை எங்களுக்கு உடனே பண்ணி கொடுங்க. இல்லைன்னா மக்கள் வாழ முடியாது. இவ்வளவு மோசமா இருந்தா கக்கு கழிவு தண்ணி கூட இருந்தா சின்ன பிள்ளை வீட்டில் வந்து சின்ன பிள்ளைகள் எல்லா பேருமே பெரிய வயசானவங்க எல்லாமே இருக்காங்க. இந்த கொசு தொல்லைனால நோய் அதிகமாக உருவாகுது. இந்த ஏரியாக்குள்ள கொசு மருந்து அடிக்கிற வண்டி இருக்கா இல்லைன்னு தெரியும்.
ஐயா பேசியிருப்பாரு. இது மதுரை மாநகராட்சியில வந்து 100வது வார்டு. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பொதுமக்கள் வாழக்கூடிய இந்த வீடுகள்லாம்.
இருக்கு. அந்த ஏரியா மட்டும், ஸ்டாலின் வர்ற ஏரியா மட்டும் ஒரே பரபரப்பா இருக்கும். ஆனா மக்கள் வாழும் மறைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு வார்டுலையும் மதுரை ஃபுல்லா, மதுரைமாவட்டம் முழுவதுமே வந்து ரோடு வசதி சரியில்லை, சாக்கடை கழிவு நீர் கொப்பளிச்சுட்டு வருது. குடிநீர் 54வது வார்டு, அந்த வார்டுலயே பாத்தீங்கன்னா குடிநீர்ல வந்து சாக்கடை கலந்துதான் வருது.